உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடரின் ஃபைனலில் ஆஸ்திரேலியாவிடம் தோற்று கோப்பையை பறிகொடுத்த பிறகு விரக்தியில் இருந்த இந்திய கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு மும்பை இந்தியன்ஸ் அணி மேலும் ஒரு சோகத்தை கொடுத்தது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் குஜராத் டைட்டன்ஸ் அணியிலிருந்து ஹர்திக் பாண்டியாவை வாங்கி அவரை மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கேப்டனாகவும் நியமித்துள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ரோஹித் சர்மா ஐந்து முறை கோப்பையை வென்று கொடுத்தார். அவராகவே கேப்டன் பதவியில் இருந்து விலகும் வரை மும்பை இந்தியன்ஸ் அணி பொறுத்திருக்க வேண்டும் என ரசிகர்கள் வருத்தங்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். மேலும் கேப்டன் பதவியிலிருந்து நீக்கியது குறித்து ரோஹித் சர்மாவும் அதிருப்தியில் இருப்பதாக தெரிகிறது. இதனால் தான் ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமித்த பிறகு இன்று வரை ஹர்திக் பாண்டியாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கவில்லை. அணியில் இருக்கும் சூரியகுமார் யாதவ் அல்லது ஜஸ்பிரீத் பும்ரா ஆகியோரில் ஒருவருக்கு தான் கேப்டன் பதவியை கொடுத்திருக்க வேண்டும் என்பதுதான் ரசிகர்களின் எண்ணமாக இருக்கிறது. ஒருநாள் உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடரில் கோப்பையை இழந்த பிறகு டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடரிலும் நீங்கள் தான் கேப்டனாக இருக்க வேண்டும் என ரோஹித் சர்மாவிடம் பிசிசிஐ நிர்வாகிகள் வலியுறுத்தியதாக தகவல்கள் வெளியானது. இருப்பினும் இளம் வீரர்களுக்கு வழிவிட்டு ஒதுங்கிக் கொள்ள விரும்புவதாக ரோஹித் சர்மா கூறியிருந்தார். இந்நிலையில் மும்பை இந்தியன்ஸ் அணியில் ஹர்திக் பாண்டியா தன்னுடைய கேப்டன் பதவியை தட்டி பறித்ததை தொடர்ந்து டி டுவெண்டி உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடரில் தான் கேப்டனாக செயல்பட விரும்புகிறேன் என பிசிசிஐக்கு ரோஹித் சர்மா தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அடுத்து வரும் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் ரோஹித் சர்மா தான் கேப்டனாக இருப்பார் என கூறப்படுகிறது. இந்நிலையில் அணி தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் மற்றும் பிசிசிஐ நிர்வாகிகள் ரோஹித் சர்மாவின் முடிவு குறித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். அப்போது பேசிய அஜித் அகார்கர், இளம் அணியை தான் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் விளையாட வைக்க உள்ளோம். இவர்களை வழிநடத்த அனுபவமிக்க கேப்டன் தேவை. ஒருநாள் உலகக்கோப்பை தொடரில் ரோஹித் கேப்டனாக பேட்டராக அபரமாக தான் செயல்பட்டார். ஆகையால் அவரை டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் கேப்டனாக விளையாட வைக்க எந்த பிரச்சனையும் இல்லை என கூறியிருக்கிறார். இருப்பினும் இறுதி முடிவு எட்டப்படவில்லையாம். அடுத்த வாரம் நடைபெறும் அணி மீட்டிங்கில் தான் இது குறித்து உறுதி செய்யப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ட்ரேட் முறையில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு ரோஹித் சர்மாவை மாற்ற பேச்சுவார்த்தை நடந்து வந்தது. இது தொடர்பாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் இயக்குநரான சௌரவ் கங்குலி ரோஹித் சர்மாவை ட்ரேட் முறையில் எடுக்க தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். மும்பை இந்தியன்ஸ் மற்றும் ரோஹித் சர்மா இடையே குழப்பம் ஏற்பட்டுள்ளது. உண்மையில் ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் உரிமையை பிரபலமாக்கினார். எங்கள் அணியில் ரோஹித் சர்மாவை வர்த்தகம் செய்ய நாங்கள் தயாராக உள்ளோம். ஆகையால் ரோஹித் சர்மா டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு சென்றால் மீண்டும் ரோஹித் சர்மா கேப்டன் பொறுப்பை ஏற்பார். ஆனால் அது டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் கேப்டனாக இருக்கும். ஏற்கனவே ரிஷப் பண்ட் விபத்து காரணமாக கடந்த ஐபிஎல் சீசன்களில் விளையாடாத நிலையில் அவருக்கு பதிலாக டேவிட் வார்னர் கேப்டனாக இருந்தார். இப்போது ரோஹித் சர்மா டெல்லிக்கு வந்தால் அவர்தான் கேப்டனாக நியமிக்கப்பட அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மேலும் டெல்லியின் தொடக்க வீரரான டேவிட் வார்னர் உடன் இணைந்து தொடக்க வீரராக களமிறங்கலாம். ஆனால் அவர் டெல்லிக்கு வந்தால் மட்டுமே இதெல்லாம் சாத்தியம் என்பது குறிப்பிடத்தக்கது.